ஓம் சரவண பவ. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, முத்தான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி எப்பமா நடைபெறுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நமக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1:05 மணி அளவில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனகுருவாகிறார். இந்த தனகுரு 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அளிக்கவிருக்கிறார், யாருக்கு சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார், யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் தெளிவாக தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. பதிவின் இறுதியில் குருவிற்கான ஒரு சிறப்பான வழிபாடும் சொல்லியிருக்குது. அவரவர் ராசிக்கு உண்டான தனி வழிபாடும் சொல்லியிருக்கு. பொதுவாக இன்னும் குருவை நம்ம எப்படி சிறப்பாக ஆக்டிவேஷன் செய்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் கூறியிருக்குது. அதை கேட்டு உங்களுடைய வாழ்நாளில் பயன்படுத்தி சிறப்பான பலனை பெற்று வாழ்வில் வெற்றி அடையலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பயிற்சி சிம்மத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நிறைய இந்த கண்டக சனி, 7இல் சனி, அப்புறம் 8இல் ராகு, 2இல் கேது, இந்த தாக்கங்களை குறைப்பதற்காகவே இப்போ குரு வந்திருக்காருன்னு சொல்லலாம். அவருடைய சிறப்பு பார்வை 10இல் குரு பதவி பறிவு போகுமா, சிம்மம் அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. 10க்கு வந்தால் பதவியை தான் கொடுக்க போகிறார். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறப்போகிறார். சுபமான நிகழ்வுகளே அப்படின்னு சொல்லலாம். நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏற்படக்கூடிய மாற்றங்களை தைரியமாக எடுத்துக்கொள்ளுங்க. உழைக்க முற்படுங்க. உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. நல்ல உழைப்பை பன்மடங்கு போடுங்க. போட போட உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகள் நடைபெறும். உங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு கூடும். பணவரவு தாராளமாக இருக்கும். குடும்ப உறவுகளில் இருந்த அந்த ரெண்டாம் இடத்துல இருந்த கேது செஞ்ச அந்த ஒரு சில மன வலிகள் வேதனைகள் எல்லாம் இந்த குடும்ப உறவுகள் இதை நீக்கி சுகமாக கடந்து வர்றதுக்கு உதவி செய்யும். அதற்கப்புறம் அவர் பார்க்கக்கூடிய இடம் 4ஆம் இடம், சுகஸ்தானம் வலுப்படும். இது வரைக்கும் உடம்புல ஒரு தொய்வாக இருந்தோம், எதையும் செய்ய முடியல, மூளையில் முடங்கி கிடந்தோன்றவங்க கொஞ்சம் தைரியமாக உங்களை நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. தாய் வழி உறவுகளுடன் இந்த பிரச்சனைகள் நீங்கும். தாய்க்கும் சுகம் நலம் பெறும். அதே போல் நல்ல ஒரு வீடு, வாகனம், வண்டி பிராப்தி. அதே போல் பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது. மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பு, வெளிநாட்டு கல்வி, கேட்ட படிப்பு கேட்ட காலேஜில் இதற்காக மாற்றம் ஏற்படும். நம்ம ஒரு ஹாஸ்டல்லாம் தங்கி படிக்கக்கூடியது நம்ம சூழலெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். நல்லா எஃபர்ட் போடணும். முயற்சி போட போட உங்களுடைய முயற்சிகள்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஊக்கமுடன் செயல்படுறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் அடையும் ஒரு சிலருக்கு, தொழில் இருக்கும், தொழில் இல்லைன்னு சொல்ல முடியாது. எதிரிகள் யாரும் இனம் கண்டு கொள்வீங்க. உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் இருந்த தடைகள் நீங்கி ரொட்டீன் லைஃப் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு நோய்க்கு தீர்றதுக்கான ஒரு நல்ல மருத்துவெல்லாம் கிடைக்கும். simmam வந்து நிறைய இந்த காலகட்டம் வந்து முன்னேற்றம், நிறைய வருமானம், குடும்ப ஒற்றுமையிலேருந்து, ஒரு சுப நிகழ்வுகள்லேருந்து, ஒரு ஆரோக்கியத்திலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு முத்தான மாற்றங்களை பார்க்கலாம். இந்த காலகட்டம் என்ன பண்ணோன்னா, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலீடுகள் செய்யும் பொழுது யூக வணிகங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தை ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் டெய்லியும் நடைப்பயிற்சி செய்து கொள்ளணும். உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனம் இருக்கணும். மற்றபடி நல்ல மாற்றம், வாழ்க்கையில் முன்னேறணுன்றவங்களுக்கு சிறப்பான செயல்பாடுகள். அதே போல் இந்த காலகட்டம் வந்து வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது கவனம், இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளணும். நிறைய இந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வியாழந்தோறும் ஒரு குருவடிய வழிபாடு, சிவபுராணம் படிப்பது, சிவஸ்துதி கேட்பது, நேரம் கிடைக்கும்பொழுது அக்னித்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையை சென்று வழிபடுவது, அதே போல் நம்ம திருச்செந்தூர் சென்று வழிபடும் பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு தொடர்ந்து செய்து கொண்டு வரணும். ஏன்னா சந்திரனை வழிபடும் பொழுது நம்முடைய உடல் சிறப்பாக செயல்பட்டுரும், உள்ளமும் தெளிவாக இருக்கும். சூரியனை வழிபடும் பொழுது நம்முடைய லக்னாதிபதியை பலமாயிடுவார். நமக்கு ஆன்ம பலமும் ஆத்ம பலமும் பெருகிடும். நிறைய தான தர்மம் செய்யுங்க, ஏழை எளியவருக்கு உதவி பண்ணுங்க. பண்ணும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடைபெறும். கிரிவலம் செய்கிறது வந்து செவ்வாய்க்கிழமைகளில் பிரதோஷ காலங்களில் செய்யும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து நடைபெறும் அப்படின்லாம். பிரதோஷம் வந்து எல்லா தோஷங்களையும் போக்கிடும் அப்படின்னு சொல்லியாச்சு. செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் செய்யும்பொழுது நம்ம பட்ட கடனும் சரி, நம்ம பிறவி கடனும் தீர்ந்துடும் அப்படின்னு சொன்னால் அது மிக கிடையாது. சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வியாழந்தோறும் 3 நெய் தீபங்களை அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் ஏற்றி வரும்பொழுதும் அபரிமிதமான பலன்களை பெறலாம். கொண்டக்கடலையை வந்து பிரசாதமாக செய்து விநியோகிக்கலாம். இப்படிலாம் செய்யும்போதெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இன்னும் ரெட்டிப்பு மடங்காகும். சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து தொழிலில் வந்து ஒரு அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும், ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். அதே போல் விவசாயிகள், உணவு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிக அபரிமிதமான வளர்ச்சி. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒப்பந்தங்கள், பேர்ப்புகள் கிடைப்பது. விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை காணக்கூடியவர்கள். இந்த கடைசி பெஞ்சில் இருந்த மாணவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் வந்து நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. அதே போல் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு துறை தேர்வுகள்லாம் ரொம்ப வந்து ஒரு சிறப்பான பலனை தரும். சுப காரியங்கள், கணவன் மனைவி பிரிவினை இருந்தவங்க கூட இந்த காலகட்டம் வந்து அதை அனலைஸ் பண்ணிடுவீங்க. குடும்பம் ஒற்றுமை சிறக்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும், பொருளாதார வருவாய் பெருகும். அதே மாதிரி இந்த காலகட்டம் வந்து திருமண பாக்கியம், சுப பேச்சுவார்த்தைகள்லாம் முடியும். பெண்கள் சிம்மராசியில் இருக்கிறீங்க, ஏன்னா ஏற்கனவே வந்து குடும்பத்தை இழுத்து செல்பவர்கள் நீங்களே அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து சிம்மராசி பெண்களுக்கு நல்ல ஒரு தெம்பும் தைரியமும் கிடைச்சும். குடும்பத்தில் வந்து சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், உங்கள் உடல் வந்து கொஞ்சம் சுகம் பெறுவது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து இறை வழிபாடு, சிவ வழிபாடை இன்னும் கூடுதல் படுத்தும் பொழுது உங்களுக்கு இன்னும் பலன்கள் வந்து அதிகப்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஏன்னா இறைவனுக்கு உணவே வந்து தீபம்தான். தீபம் எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்றுறோமோ அவ்வளோ உங்கள் வாழ்வு வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய தான தர்மம் பண்ணுவதும் தீபம் ஏற்றி வழிபட்டாலே உங்கள் காரியம் அனைத்தும் விரைவில் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். simmam இந்த காலகட்டம் வந்து ரொம்ப மன தொய்வோடு இருந்தவங்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக வந்து வீறுநடை போடுவீங்க. உழைக்க மட்டும் அஞ்சாதீங்க, திருப்பி திருப்பி முயற்சியை போடுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் காதல் திருமணங்கள் கைகூடும். இனம் மதம் மொழி தாண்டி காதல் உருவாகும். இறைவனுடைய கருணை என்ற ஆசீர்வாதம்லாம் கிடைக்கப்பெறும். திருமண வாழ்க்கையில் என்றைக்கும் வந்து விட்டு கொடுத்து செல்வது சிம்மத்திற்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நம்முடைய வாழ்க்கையின் கட்டமைப்பே இதான். விட்டு கொடுத்து போகும்போது தான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு உங்களுக்கு தாராளமாக தெரிஞ்சிருக்கும். இந்த காலகட்டம் என்ன சொல்கிறது, அதாவது ஒருத்தரை விரும்பிட்டீங்கன்னா, அன்பு வச்சிட்டிங்கன்னா அவங்கள விட்டு நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் விலக மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு உண்மையான உள்ளம் கொண்டவர்கள். நிறைய அன்பை வைத்துட்டு எதிர்பார்க்காதீங்க, இப்படி மேலோட்டமாக கடந்து வந்துடுங்க. பற்று வைக்காதீங்க. பற்று வச்சிங்கன்னா அதிகப்படியான மன அழுத்தத்துக்கு ஆட்படக்கூடியவர்கள். அதை மட்டும் நீக்கிட்டு ரொட்டீன் லைஃப்பை சிறப்பாக கடந்து உடல் ஆரோக்கியத்தையும் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீனில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சியாக இருக்கும். குரோதி வருடம் அல்ல, உங்களுக்கான குதூகலமான வருடம். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருப்போம், simmam கவனமாக இருங்க அப்படிலாம் நிறைய சொல்லியிருக்கோம். அதையெல்லாம் தைரியமாக கடந்து வருவதற்கு இந்த குருவானவர் உங்களுக்கு உதவி புரிகிறார் அப்படின்னு சொன்னால் அது மிகை கிடையாது. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, குருனாலே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யலாம். அவங்களுக்கு படிக்கிறதுக்கு, அதே போல் புக்ஸ் வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு சீருடை வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி எவ்வளோ ஒரு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யலாம். அப்புறம் குருனாலே நம்மளுக்கு மத குருமார்கள், ஆன்மீக குருமார்கள், அதை தாண்டி நம்மளுக்கு கல்வி கற்றுத் தந்தவங்க, இல்லை தொழில் கற்று தந்தவங்க, நம்ம மேலே வந்து ஒரு நல்ல ஒரு வெல்விஷரு, இவங்கெல்லாம் இவங்கக்கிட்ட நம்ம சொன்னால் நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறியா, அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நல்லுள்ளங்களுக்கு நம்மளால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். பசுவுக்கு நிறைய வந்து பசு வளர்ப்புக்கு நிறைய நம்ம உதவி பண்ணலாம். குருனாலே ஜீவன் தான். அப்போ பசுவுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பது, வாயில்லா பிராணிகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுதெல்லாம் இந்த குரு வந்து ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதே போல் பெரியவர்கள்கிட்ட நம்ம ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளணும். பெரியவர்கள்கிட்ட நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 12ஆம் வீடே குரு பகவான் தான். அப்போ சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு இதெல்லாம் எப்போ செய்யும்போதும் நம்மளுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். குருனாலே அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வள்ளலாகவே இருக்கக்கூடியவர். நவகிரக ஸ்தலமே கிடையாது, அங்கே முருகன் வந்து குருவாகவே இருக்கிறார். தகப்பன் சுவாமின்னு சுவாமி மலையிலையும் அவர் பெயர் எடுத்திருக்கார். அப்பனுக்கே வந்து போதனை செய்தவர் ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு. வாழ்க்கையில் வந்து ரொம்ப என்னால் வந்து சந்திக்க முடியாத இன்னல்கள் துயர்களெல்லாம் நான் அடைகிறேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லையா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பத்ரை கரணத்தில் திருச்செந்தூரில் சென்று ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அங்கே செந்தில் ஆண்டவனாகவும் சண்முகநாதனாகவும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை வந்து நீங்கள் அடையலாம். கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய 51வது பாடல் உருவாய் அருவாய், அந்த பாடலை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் பொழுதும் திருப்புகழை பாடி வரும் பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லும்பொழுதே அவர் நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டார். குரு ஒரு இடத்துக்கு வராருன்னா அந்த இடத்துல வந்து நம்மளை நெறிப்படுத்தி ஒரு நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது ஒரு நேர்மையான ஒரு வழியில் சென்று நம்ம வாழ்க்கையில் வந்து பலவித சூழல்களிலும் ஒரு திறம்பட செயல்பட்டு பலனை அனுபவிக்கணுன்றதை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வராரு. அதனால் இந்த குரு பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். எங்களால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இடங்களுக்கெல்லாம் செல்ல முடியாது, ஆலங்குடி, திட்டை இதுக்கெல்லாம் தாராளமாக செல்லலாம். பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வழிபடலாம். இந்த மாதிரிலாம் செல்ல முடியாதுமா அப்படின்றவங்க வியாழந்தோறும் அருகில் இருக்கக்கூடிய நம்ம குருவை வழிபடுவதும், கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து கொடுப்பதும், 3 நெய் தீபங்கள் மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை நமக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். ஒரு குருமாருடைய வழிபாடு வைத்து கொள்ளலாம், ஆன்மீக குருமார்கள். அதே போல் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, பாபா, நம்ம யார் யாரெல்லாம் நம்ம ஆறாக்கு கனெக்டிவிட்டி ஆகுது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஒரு தெய்வத்தை வந்து நம்ம நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது அது வந்து நம்ம வந்து உபாசனை தெய்வமாக ஆகிடும். அப்போ அந்த உபாசனை தெய்வம் எப்படி நம்மளுக்கு செயல்படுதுன்னா அந்த தெய்வத்தின் பெயர் இருப்பவர்கள் நம்மளோட கனெக்டிவிட்டி ஆகிடுவார்கள். இப்போ முருகரை வணங்குறோம் அப்படின்னா முருகன் பேர் இருக்கிறவங்களாம் நம்மளோட தொடர்பில் இருப்பாங்க, அவங்களால நம்மளுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். இப்போ லக்ஷ்மி தேவி நம்மளுக்கு உபாசனையாக இருக்கா, அந்த அம்மாவை நம்மளுக்கு பிடித்த தெய்வமாக இருக்கான்னு அவளை நம்ம மனதார வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அந்த லக்ஷ்மி பெயர்ன்ற இருக்கிறவங்க நம்மளுக்கு உதவியாக வருவாங்க. இப்படி தான் நம்பிக்கையோடு இறைவனை வழிபடுவதற்கு உள்ளன்பு மெய்யன்பு பக்தியுடன் வழிபடும் பொழுது இறை நாமங்கள்லாம் இறைவனை நம்மளுக்கு வந்து துணை புரியும். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி நடைபெறும் பொழுதும் குலதெய்வத்தை முதல்ல வழிபடணும். குலதெய்வத்தை வழிபடும் பொழுதும் முன்னோர்களை வழிபடும் பொழுதும் நீத்தார் கடமையை முறையாக செய்யும் பொழுதும் இந்த நவகிரகங்கள் நமக்கு சிறப்பாக செயல்படும். கோள்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்படணும்னா இதுதான். அதே போல் சூரியனும் சந்திரனையும் ஒளி கிரகங்களையும் வழிபடணும். ஏன்னா சூரியனை முதல்ல வழிபட்டாலே நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிட்டாலே நம்மளுடைய புண்ணியங்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiyaswarnalakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.